அனைவருக்கும் வணக்கம். அழிஞ்ச மொழிக்கு உயிர் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ஒரு வாய்ப்பில்லாத விஷயம், ரொம்ப கடினமான விஷயம். ஆனா இன்னைக்கு டிஜிட்டலைஸ் வேர்ல்ட்ல அது வந்து ரொம்ப ஈஸியா பாசிபிள். எப்படின்னா, உங்க குரல் பதிவை எழுத்தாக்கலாம், எழுத்தை வந்து குரல் பதிவா மாத்தலாம். ஒரு படத்தை நீங்க வந்து மொபைல்ல போட்டோ எடுத்தா அந்த அந்த படத்துல உள்ள டெக்ஸ்ட் அப்படியே வந்து எடிட்டபிளா அதை மாத்தலாம். அப்படி மாத்த டிஜிட்டலைஸ்ல ஒன்னு செய்ய முடியும். அப்படிங்கும்போது நம்மளோட பழைய எழுத்துக்களை இந்த டிஜிட்டலுக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டோம்னா நம்ம பேசுறத அந்த பழைய எழுத்துக்களாகவும் மாத்தலாம். அந்த பழைய எழுத்துக்களை வந்து புதிய தமிழ் குரல்ல வாய்ஸ்ல கொண்டுட்டு வரலாம். அது மாரி இப்ப பழைய தமிழை ரொம்ப ஒரு சுலபமாக உயிர்த்தெடுத்துடலாம். இது ரொம்ப அவசியம் நாங்க நினைக்கிறோம். ஆஹ் அப்ப அது அந்த வச்சுதான் நம்மளோட அந்த பழைய ஐடென்டிட்டி சொல்ல முடியும். வட்ட எழுத்துக்கள்ல இப்ப பிரசன்ட் எழுத்துக்கள் ரொம்ப ஒரு மாடர்னைஸ்டு டெக்ஸ்டா இருக்கிறதுனால அந்த பழைய டெக்ஸ்டை வந்து நம்ம மீட்டு எடுக்கும் போது நம்மளோட பழமை வந்து இன்னும் பறைசாட்டப்படும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கு ஒரு பேர் உதாரணமா சொல்றது என்னன்னா, இயேசு பேசிய அந்த அர்மானிக் மொழி வந்து வழக்கத்துல இல்லாதது. ஆனா அர்மானிக் மொழியை வந்து டிஜிட்டலைஸ் மூலியமா திரும்ப உயிர்ப்பித்து கொண்டு வராங்க. உயிர்ப்பித்து கொண்டுட்டு வந்துட்டு இப்போ நான் எல்லாத்தையும் அர்மானிக் கன்வெர்ட் பண்ணலாம், அர்மானிக்ல இருந்து எந்த மொழிக்கான கன்வெர்ட் பண்ணலாம். டிஜிட்டலைஸ்ல ரொம்ப சுலபமா ஆஹ் உயிர் வா உயிர் பெற செய்துட்டாங்க. அது மொழியை வந்து இறந்த மொழியை ஈஸியா வந்து உயிர் வந்துடுச்சு. இதே மாதிரி தமிழையும் கொண்டுட்டு வரலாம். ஆஹ் இது ரொம்ப அவசியம் அப்படின்னு நினைக்கிறோம். இது ரொம்ப சுலபமும் கூட, அதனால இது செய்யலாம். ஆஹ் கண்டிப்பா நாங்க செய்யறோம். ஆஹ் நீங்களாம் ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறோம். ஒன்னும் இல்ல, அந்த எழுத்துக்களோட இது நான் கொஞ்சம் பகிர்ந்துட்டு வரேன். அந்த புத்தகங்கள்லாம் பகிர்ந்துட்டு வரோம். அதை கொஞ்சம் எடுங்க, வாசிங்க, வாசிங்க பாருங்க. அந்த எழுத்துக்களை எப்படியெல்லாம் சுல பயன்படுத்தலாம் அப்படின்னு பாருங்க. இந்த பழந்தமிழ் பெயர்கள்லாம் எப்படி பயன்படுத்தலாம்னு பாருங்க. அந்த அதை வந்து டேட்டுவா நம்ம அடிக்கலாம், லோகோக்கு அந்த டெக்ஸ்ட் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த அந்த எழுத்துக்களை நவீன வடிவத்துக்குள்ள எத்தனையோ இதுக்குள்ள கொண்டு வரலாம். அதை முயற்சிங்க. அப்படி முயற்சி செஞ்சா ஒரு நடைமுறையில ஏதோ ஒரு கல்வெட்டுல ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல உள்ளது மட்டும் நம்ம பேசிக்கிட்டு இருக்க அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்து எழுத்துக்கள், அந்த தமிழ் எழுத்துக்களை நாம நடைமுறையில எத்தனையோ விஷயத்துல மீட்டெடுக்கலாம். ஃபாண்ட்ஸை வந்து அதான் ஒரு லோகோ, ஒரு கம்பெனியோட லோகோவா சரி, உடம்புல பச்சை குத்துறதா சரி, நவீன உலகத்துல அது எதை வேணா நம்ம ஆர்ட் ஆர்ட்ஃபுல்லா யூஸ் பண்ணலாம். அதை அதை எடுத்து பாருங்க, அதோட முக்கியத்துவம் புரிஞ்சுக்கோங்க, அதை நேசிக்க ஆரம்பிங்க. உண்மையில அதை வந்து நான் ஒரு ஒரு இரண்டு வாரமா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அது மேல ஒரு அலாதி காதல் வந்துடுச்சு. அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ ஒரு ஆர்டிஸ்டிக்கா இருக்கு. அதை வந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், அது எப்படியாவது மீட்டு உயிர்பட வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா செஞ்சிருவோம், அதுல எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அது செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு பரப்புரை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்துறது. இந்த எழுத்துக்களை நான் வந்து இந்த இதுல நான் இந்த வீடியோ லிங்க்லயே போடுறேன். அந்த எழுத்துக்களை எடுங்க, வாசிங்க, பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்கள் பேரை நீங்க எழுதி பாருங்க, உங்க குடும்பத்துல உள்ளவங்க பேரை எழுதி பாருங்க, அம்மா அப்பா அனைத்தையும் எழுதி பாருங்க, பிடித்த தலைவர்களோட பேரை எழுதி பாருங்க. ரொம்ப சுலபம். ஒன்ஸ் நம்ம அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துட்டோம்னா அதை வந்து ஈஸியா உயிர் பெற வைக்கும் போது நம்ம எல்லாருக்கும் அது புரியும். இல்லாட்டினா அது வந்து ஒரு நமக்கு புரியாத ஒரு பாஷையில எதை எழுதுற மாதிரி போயிடும். ஹிந்தி எல்லா இடத்துலயும் வருது. ஹிந்தியை வச்சு சமஸ்கிருதத்துல மீட்டெடுத்தலாம் அப்படின்னு மத்திய அரசு திட்டமிடுது. அவர்கள் அந்த போக்குல போகும்போது நம்ம தமிழை காக்கிறதுனா பழந்தமிழை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒரு அடி முன்னாடி போகலாம். அது அது வந்து முன்னாடி போனாதான் நம்மளோட ஆளுமை யாரு அப்படிங்கிறது வடவர்களுக்கு தெரியும். அதனால நாம் எந்த சந்தேகமும் இல்லாம ஒரு அடி முன்னாடி போக தான் போறோம். கண்டிப்பா செய்வோம். உங்க ஆதரவு, எல்லாரோட ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த எழுத்துக்களை பகிர்றேன், அதை நீங்களும் பகிருங்க. அதை கொஞ்சம் நேரம் எடுத்து முயற்சி செஞ்சு படிச்சு பாருங்க. நன்றி.